கூட கர்த்தர் வழி நடத்துவாராக. செய்தியின் தலைப்பு ஆயத்தப்பட நான் என்ன செய்ய வேண்டும். ஆமேன். ஆயத்தப்பட நான் என்ன செய்ய வேண்டும் என்ற தலைப்பிலே தேவ செய்தி எடுத்து வருகிறார் பாஸ்டர் ஆனந்தன் அவர்கள், விவேகானந்தன் அவர்கள், கல்வாரி அன்பு திருச்சபை, பாரிஸ், பிரான்ஸ் என்று கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. சங்கமம் வானொலி இணையதளம் மூலமாக ஆயத்தத்தை குறித்து நான் பேச விரும்புகிறேன். இந்த ஆயத்தம் என்றால் என்ன கருத்தென்றால், உட்கருத்தென்னவென்றால், நாம் மிகவும் அவசரமாக ஆர்வப்பட்டு துரிதமாக விழிப்போடு ஞானத்தோடு எச்சரிப்பு சத்தமிட்டு சுறுசுறுப்பாக பிரியாசப்பட்டு நாம் நம்மை திடப்படுத்தி கொண்டு செயல்படும் ஒரு செயல் ஆர்வம்தான் ஆயத்தம். அதனால இந்த ஆயத்தம் என்ற ஒரு வார்த்தை வேதத்தின் வசனங்கள் இருக்கிறது. இதில் நான் உங்கள் மத்தியில் இந்த ஆயத்தத்தை குறித்த காரியத்தை நான் எப்படி செயற்படுத்த வேண்டும் என்று தேவ ஆவியானவர் பேசுவாராக. ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கலாம். தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்காராம். அது கண் காணவில்லையாம், காது கேட்கவில்லையாம், இதயத்தில் தோன்றவில்லையாம், ஆவியிலே வெளிப்படுத்தியிருக்கார் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பதாம் சொல்கிறது. அதே மாதிரி யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலும், நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். பிதாவின் வீட்டில் அநேக வாசலங்கள் உண்டு, ஆனா உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மனுஷனாய் இருந்த போது சொன்னார். அப்படி என்றால் தேவனுடைய வருகையை குறித்து நாம் எவ்வளவு ஆயத்தப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, நடைமுறை வாழ்க்கையில கூட ஒரு சபைக்கு போவதற்கு எவ்வளவு ஆயத்தப்பட வேண்டும், ஒரு ஆராதனை நடத்துவதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும், ஒரு வீட்டுக்குள் நடத்துவதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும், ஒரு எழுப்ப கூட்டம் நடத்துவதற்கு ஆயத்தப்படுத்த வேண்டும். இப்படி எந்த காரியத்தை செய்ய போனாலும் அந்த ஆயத்தம் நம்மகிட்ட இருக்க வேண்டும். ஆயத்தம் இல்லாதவன் அவன் ஒரு சோம்பேறியா இருக்கிறான்.
தன் கையில கையை வச்சிட்டு எடுப்பதற்கு யோசிச்சு கொண்டிருப்பான். அதனால ஆயத்தப்பட வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ஏழுல பார்க்கலாம். நீ ஆயத்தப்படுது, ஆயத்தப்படு, உன்னோட சேர்ந்தவர்களை ஆயத்தப்படுத்து என்று சொல்லி. அது மாதிரி ஆமோஸ் நாலு பன்னெண்டுல பார்க்கலாம், உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. அப்படி என்றால் ஆயத்தத்துக்கு இருக்கிற தடை என்ன? ஆயத்தப்பட விடாம இருக்கிற தடைகளை நாம் கண்டுபிடிச்ச தடைகளை மாற்றக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேணும். முதலாவது காரியம், நாம் ஆயத்தப்படுவதற்கு இருக்கிற தடை என்ன? நாங்கள் பேதமையா இருக்குதல். ஒரு பேதமையான கூட எப்போதும் வாழுவோம். நம்ம பற்றிய காரியங்களையே ஏதோ சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி நம்மை குறித்த தேவனுடைய அழைப்பையும் கொடுத்த கிருபை வரங்களையும் அறியாமல் நாம் சில நேரங்களிலே நம்மை குறித்த காரியங்களை ஒரு தீங்க தீய மனப்பாங்கோடு எங்களை நாங்களே தீங்கான சிந்தனை சிந்திச்சு கொண்டு, மாம்ச சிந்தனை சிந்திச்சு கொண்டு, ஆவியின் சிந்தை சிந்திக்காம மாம்சத்துக்கு மாம்சத்துக்கு நடந்து கொண்டு போகும் பொழுது பேதமை ஆகி விடுகிறோம். இப்ப நாம் பேதமை விட்டு விலக வேண்டும். நீதிமொழிகள் ஒன்பது ஆறை படிச்சு பார்த்தா, பேதமை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைத்தீப்பிகள் புத்தியின் நடவு என்று விளம்புகிறது. திருநினைவுபடுத்தும் நீதிமொழி ஒன்பது ஆறு, நாங்கள் பேதமை விட்டு விலக வேண்டும். மாம்சத்துக்கு நடக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். அப்ப ஆயத்தப்படுகிறவன் அவன் என்ன செய்யணும்? ஆயத்தப்படுக்க தடையான தடையை கண்டுபிடிச்சு பேதையை விட்டு விலக வேணும். பேதமை பேதமை உள்ளவன் எப்படிப்பட்ட இருப்பான்? மாம்சத்துக்குரியவனாக இருப்பான், மாம்சத்துக்கு நடப்பான், மாம்சத்தை சிந்திப்பான், மாம்ச பேச்சை பேசுவான். ஆனா ஆவிக்கு ஆவியின்படி நடக்கிறபடியால் அவனுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை. அப்ப ஆவியனுடைய வழிநடத்தல்ல தேவன் ஆயத்தப்படுத்தி ஆவியில வெளிப்படுத்தி வச்சிருக்கிறார். அப்ப நாம என்ன செய்ய வேண்டும்? அந்த பேதை விட்டு விலகணும். இது முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், நாம் மன தெளிவற்றவர்களா இருக்கக்கூடாது. எப்போதும் மன தெளிவா இருக்க வேணும். மனத்தெளிவு இல்லாதவன் ஆயத்தம் இல்லாம போகிறான். மனத்தெளிவுள்ளவன் ஆயத்தப்படுகிறான்.
பவுல் சொல்கிறார் தீமோத்தேயுக்கு, நீயோ மனத்தெளிவுள்ளவனாயிரு. ஏன்? அவர் சிறு வயது முதற்கொண்டு வேத வசன எழுத்துக்களை கற்றுக்கொண்டு படிச்சு வளர்ந்தவன், தாயின் விசுவாசம் பாட்டின் விசுவாசத்துல வளர்ந்தவன். அப்படிப்பட்ட தீமோத்தேயுக்கு பவுல் தெளிவாக பாசமாக சொல்கிறார், நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. இப்ப நாம் மாம்சத்துக்குரிய சிந்தனை சிந்திச்சு மாம்சக்குரியவர்களா வாழும் பொழுது எங்களுக்கு அங்கே மன தெளிவு இருக்காது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் மாம்சமாத்தான் இருப்பார்கள். அவர்கள் மாம்சத்துக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். தேவனுக்கு பிரியமானவர்கள் தேவாவின் வழிநடத்தல வாழுவார்கள். தேவாவியானவர் வெளிப்படுத்துகிற ஆயத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு மனத்தெளிவாய் இருப்பார்கள். அப்ப ஆயத்தப்படுத்துவதற்கு மனத்தெளிவு தேவையா இருக்கிறது. அதை நான் வாசித்து காட்டுகிறேன். ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாய் இரு. இப்ப நாம் ஆயத்தப்படுவதற்கு மனத்தெளிவாயிருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், அது முக்கியமான ஒரு காரியம்தான், நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. சோர்ந்து போவனானால் சோறு மனசு சரீர சோர்வு சில வேளைகளில் வரும். அது சோர்வுகளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அந்த சோர்வை நீக்கி போடலாம். ஆனா தேவையில்லாத சோர்வுகள் வரப்படாது. பவுல் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட இரக்கத்தை உடையவர்களாகிய நாம், இப்படிப்பட்ட ஊழியத்துடையவர்களாகிய நாம் இரக்கம் பெற்றபடியால் நாம் சோர்ந்து போவதில்லை. ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் முதலாம் வசனம், இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறபடிய பெற்றிருப்பதால் சோர்ந்து போவதில்லை. அதே ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனாக அழிந்தும் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. இப்ப நாங்கள் சோர்ந்து போமா இருந்தால் ஆயத்தப்பட மாட்டோம். இப்ப சோர்ந்து போகாம இருப்போமா இருந்தால் தான் ஆயத்தப்பட முடியும். இப்ப நாங்கள் ஆயத்தப்படுவதற்கு இருக்கிற தடை என்ன? பேதைமையா இருப்புதல், மன தெளிவில்லாமல் இருப்புதல், சோர்ந்து போயிருத்தல். இந்த மூன்று காரியம் இருக்குமா இருந்தா நமக்கு நாமே தடையை போட்டுக்கொண்டு ஆயத்தம் இல்லாம போய்விடுகிறோம். இப்ப நாம் ஆயத்தப்பட வேண்டும். மனுஷகுமார் நாளையிலே வருவார், நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். இன்ன நாளில் வருவார் அறியாதிருக்கபடியால் விழித்திருங்கள். அப்ப தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டும். ஆயத்தப்படக்கூடிய அந்த அர்ப்பணிப்பு செயற்பாட்டை நாம் கொண்டு வர வேண்டும். சீசர்களோ வாக்குத்தத்தத்தை பெற்றார்கள், தேவராஜ்யத்தின் விளக்கத்தை அறிந்து கொண்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று தேவதூதமாய் கேட்ட வார்த்தையை கேட்டவர்கள் அந்த வாக்குத்தத்தத்தையும் விசுவசித்துக் கொண்டு வருவார் என்றதை வச்சு ஆயத்தப்படுத்தி கொண்டு தங்களை அவர்கள் வாழ பிரியாசப்பட்டார்கள். பூமிக்குரிய வாழ்க்கை வாழ பிரியாசப்படல, ஆயத்தப்படுவதற்கு தங்களை ஆயத்த பிரியாசப்பட்டார்கள். தங்களோடு சேர்ந்தவர்களையும் ஆயத்தப்படுத்த விரும்பினார்கள். அதான் அவர்கள் எழுப்பி பிரகாசித்தார்கள். இன்றைக்கு எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ஏழு நான் திரும்பவும் நினைவுபடுத்துறேன், நீங்கள் வாசிச்சு பாருங்கள். நீ ஆயத்தப்படுத்து, உன்னோடு கூட இருக்கிறவனையும் ஆயத்தப்படுத்து. உன்னோடு கூட இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவர்கள் உன் மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம். நாம் எங்களை ஆயத்தப்படுத்த நாம் நிற்க வேணும். என்னோட சேர்ந்தவர்களை ஆயத்தப்படுத்த. என்னோட சேர்ந்தவர்கள் பக்கத்தில் இருக்கிறவன் பேதமையா இருப்பான். அப்ப நான் அந்த நான் பேதமை இல்லாம இருந்து அவனுடைய பேதமையை நீக்கி போட்டு அவனை ஆயத்தப்படுத்த வேண்டும். என்னை பக்கத்தில் இருக்கிறவன் மனத்தெளிவிலான இருப்பான். அந்த மனத்தெளிவை நீக்கி போட்டு அவனை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவன் சோர்ந்து போயிருப்பான். அவனை சோர்ந்து போகாமல் அவனுக்கு தைரியம் ஊட்டி அவனை ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்ப ஆயத்தம் என்பது is a is activity, ஒரு செயற்பாட்டினுடைய ஒரு ஒரு ஆர்வம். அது எந்த நேரமும் நமக்கு இருக்க வேண்டும், எல்லா சூழ்நிலையிலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆயத்தம் தேவையிலும் தேவையான காரியம். அந்த ஆயத்தப்படுத்தினால்தான் நாம் எல்லாவ எல்லாவற்றையும் என்று சொல்வதற்கு மேலாக அவருடைய வருகை எங்களுக்கு இருக்கும். ஆயத்தப்படுகிறவன் பரிசுத்த வாழ்க்கை வாழ என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பான். ஆயத்தப்படுகிறவன் அவன் தன் உள்ளான மனசீகத்தை சோர்ந்து போக விட மாட்டான், அவன் புதிதாக்கி கொண்டிருப்பான். ஆயத்தப்படுகிறவன் அவன் எப்பொழுதும் தன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தி கொண்டு அவன் செயல்பட்டு கொண்டிருப்பான்.
சீசர்கள் மூலமாய் ஒரு புரட்சி வெடிச்சதென்றால், ஆவிக்குரிய புரட்சி வெடிச்சது காரணம் என்னவென்றால், அவர்கள் வருவார் என்று தேவன் சொன்ன வார்த்தையின் அதை ஆயத்தப்படுத்தினார்கள். தங்களையும் ஆயத்தப்படுத்தினார்கள், மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நிற்க தங்களுடைய வாழ்க்கையை பயணத்தை உறுதிப்படுத்தினார்கள். அதனால் தான் ஆயத்தப்படுகிறது ஒரு நல்ல காரியமா இருக்கு. ஆயத்தப்படுத்துவோம், ஆயத்தப்படுவோம். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கமம் வானொலி இணையதளம் மூலமாக ஒரு சின்ன ஒரு செய்தி அது உங்களோட மனதில் பதியும் நம்புகிறேன். பேதமையோடு இருக்காதீங்க, மனத்தெளிவில்லாம இருக்காதீங்க, சோர்ந்து போய் இருக்காதீங்க, பேதை விட்டு விலகுங்க, மனத்தெளிவா இருங்க, சோர்ந்து போகாம இருங்க, ஆயத்தப்படுங்க, ஆயத்தப்படுங்க, ஆயத்தப்படுங்க. ஆண்டுடைய வருகை இருக்குதென்று நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயப்படுத்தினாத்தான் அந்த நிச்சயம் உன் மனதிலே அந்த உறுதி வரும். அழைக்கப்பட்ட நான், தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இயேசுவு வரும்போது நான் போக என்னை ஆயத்தப்படுத்திக் கொள்வேன் என்ற உறுதி வரும். அப்போது உன்னுடைய உள்ளானி எந்த அளவுக்கு நீ உன்னை அறியாத, உனக்கு தெரியாத, உனக்கு புரியாத, உனக்கு விளக்கமில்லாத உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கைக்குள்ளே தோன்றிக் கொண்டிருக்கும் பாவ வாழ்க்கையை கூட நீ கண்டுபிடிப்பாய். சொல்லி முடிக்கிறேன். நீ பாவமில்லை என்று சொல்லுவாய், ஆனால் உனக்குள்ளே ஏதோ ஒரு பாவத்தின் வாழ்க்கை இருக்கும் என்பதை அங்கே ஆயத்தப்படும் போது நீ கண்டுபிடிப்பாய். கண்டுபிடிக்கும் பொழுது நீ அந்த பாவ வாழ்க்கை விட்டு விலகி மனம் திரும்பி பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு அதோட வருகைக்கு ஆயத்தப்பட்டு போவாய். நாம் ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுவோம். எனக்கு ஒரு பாடல் ஒன்று வந்திருக்குது, எப்பவோ எட்டின பாடல். எப்பவும் ஆயத்தம் தேவை. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆயத்தம் என்பதுங்க ஒரு வெற்றியை காணப்போற ஒரு உறுதி, உறுதி. ஆயத்தப்பட வேணும், ஆயத்தப்பட வேணும். வெற்றியை காணும் உறுதி வர வேணும். ஆண்டு வருகைக்கு வருகைக்கிலே எடுத்துக்கொள்ளப்படுவதான் ஒரு பூர்ணமான வெற்றியின் ஒரு ஒரு ஃபைனல். ஆண்டு வருகைக்கு ஆயத்தப்பட்டு அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் அந்த நாள் தான் வெற்றியின் ஃபைனல் சாம்பியன். அதை எடுத்துக்கொள்ள ஆயத்தப்படுவோமா? நம்மை விசுவாசமாக்கிக் கொள்வோம். என்னோட சேர்ந்தவர்களை விசுவாசங்களாய் மாற்றிக் கொள்வோம்.
தேவ பிள்ளைகளே, ஃபைனல் சாம்பியன் அடிப்போம், ஃபைனல் வெற்றியை காண்போம். இயேசுவின் வருகைக்கு போக நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். தேவன் நிச்சயமாக அங்க ஃபைனல் சாம்பியன் அடிக்க வைப்பார், நம்ம ஃபைனல் வெற்றியை காண வைப்பார். அதுக்கு தேவையானது என்ன என்றால், நாம் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துகிறேன், பேதமையா வாழாதீங்க, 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 வாழாதீங்க. மனத்தெளிவில்லாம வாழாதீங்க, சோர்ந்து போய் வாழாதீங்க, பேதை விட்டு விலகுங்க, மனத்தெளிவிலா இருங்க, சோர்ந்து போகாம இருங்க. ஆண்டவருடைய உள்ளான மனசிகத்தை புதிதாக்கி கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ ஆசைப்படுங்க. கர்த்தருடைய வருகை நேரம் எங்களுக்கு ஆயத்தமா இருக்கும். அந்த வெற்றியை நாங்க பெறுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை கேட்ட தேவ பிள்ளைகளே, சங்கம வானொலி மூலமாய் நீங்க எந்தெந்த நாடிந்து கேட்கிறீங்களோ நிச்சயமா இந்த வார்த்தை உங்களை உறுதிப்படுத்தும். நீங்கள் வெற்றியின் நிச்சயத்தை உடையவர்களாக வாழ்வதற்கு உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரம் தேவ ஊழியர் பாஸ்டர் விவேகானந்தன் அவர்கள் பாரிஸ் பிரான்சிலிருந்து எடுத்து வந்த தேவ செய்தி கூட கடந்து சென்றோம். கல்வாரி அன்பு திருச்சபை பாரிஸ் பிரான்சிலிருந்து எடுத்து வந்த தேவ செய்தி கூட கடந்து சென்றோம். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே வார்த்தைகளுக்கூடாக வழி நடத்தினார். கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சார்பிலும் அதே வேளையிலே மறு ஒலிபரப்பை கேட்க போன்ற ஒருவர் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்கள் எல்லோரையும் ஒப்புவித்துக் கொண்டு நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சகோதரி மிஸ்ஸஸ் ஹரி மிஸ்ஸஸ் குலே.